வாங்க அபுதாபியில் இருக்க இந்து கோயில் பார்த்துட்டு வந்துடலாம். இந்து கோயிலும் அதோட சிறப்பை பற்றியும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோயில் ராஜஸ்தானில் உள்ள சிவப்பு மண்ணால் கட்டப்பட்டிருக்கு. இதுதான் முதல் முதல்ல யுஏஇயில் கட்டப்பட்டுள்ள இந்து கோயில். இது ஒரு கற்கோயில்னு சொல்கிறாங்க. 40 மொழியில் இந்த டிவைன் எழுதியிருக்காங்க. இங்கேருந்து நம்ம பார்த்தோன்னா கோயிலோட வியூ அப்படியே அழகாக தெரியும். கோயிலோட வியூ பார்த்துருங்க. இதுதான் கோயிலோட முழு வியூவும். இதெல்லாம் சைடு வியூவு. நேரில் பார்க்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் இருக்குது.
இந்த மரம் ஒரு அடியே 40,000 ரூபா 50,000 ரூபா சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு காஸ்ட்லியான ஒரு மரம்.
மரங்கள் இந்தோனேஷியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. 5000 வருஷம் பழமையானது. இது ரொம்ப சிறப்புமிக்க மரம்னால இந்த கோயிலில் வச்சுருக்காங்க. கங்கா யமுனா தீர்த்தம் ஓடிட்டுருக்கு கோயிலில். இங்கேருந்து அந்த தீர்த்தம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கீழேருந்து தீர்த்தம் கீழேருந்து மேலே போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் முழுக்க சிவப்பு மண்ணால் ஆயிருக்கு. அதாவது ராஜஸ்தான்லேருந்து சிவப்பு மண் எடுத்துகிட்டு வந்து அதால் இந்த கோயிலோட வெளிப்பிரகாரம் பூரா, அதனால கோயிலே சிவப்பு கலரில் ஜொலிக்கும் வெளியிலேருந்து பார்க்குறப்ப. உள்ள 7 சன்னதி இருக்குது. சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து 7 சன்னதி இருக்குது. எமிரேட்ஸ் 7 நாளாக 7 கோபுரமும் இருக்கா இங்கே. கோயிலில் போகிறோம். எடுத்த உடனே சிவன் சன்னதி இருக்குது. சிவன், பார்வதி, முருகன், பிள்ளையார் இருக்காங்க. அதில் இருந்து அப்படியே நம்ம இடது பக்கமாக போகிறப்ப மொத்தமாக 7 சன்னதி இருக்குது. அதில் சத்யநாராயணன் சுவாமி அந்த சன்னதி இருக்குது. அடுத்து கிருஷ்ணரும் ராதையும் இருக்காங்க. இவர் தான் இந்த கோயிலை கட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. இவர் பிரமத் சுவாமி மகாராஜ் அவர்கள். அவர் 27 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே ஒரு இந்து கோயில் கட்டணும்னு சொல்கிறாங்க. இதுதான் கற்களால் கற்சிலை கோயில். இந்த கோயில் கட்டுறதுக்கு முஸ்லீம் மன்னர் 27 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்காங்க. இதை கட்டுறதுக்கு ஆர்கிடெக்சர் பண்ணவங்க வந்து கத்தோலிக் கிறிஸ்டின்.
அங்கே உள்ள அங்கே உள்ள அந்த முஸ்லீம் மன்னர் 27 ஏக்கர் நிலம் தர்றாங்க.
கோயிலோட ப்ரொஜெக்ட் மேனேஜர் ஒரு சீக்கியர்.
ஃபவுண்டேஷன் டிசைன் வந்து பௌத்தியர். அடுத்து வந்து இதோடைய டைரக்டர் ஒரு ஜெயின். இப்படி பாப்ஸ் மந்திர்னு ஒரு நல்லிணக்க கோயில் எல்லாராலையும் கட்டப்பட்டிருக்கு.
மதத்தினராலையும் சேர்ந்து உருவாக்கப்பட்டது. இந்த ஆர்கிடெக்சர் கத்தோலிக் கிறிஸ்டின்.
ஆர்கிடெக்சர் பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். பல தூண்கள் இருக்கு இங்கே உள்ள. இந்த மார்பிள் எல்லாம் இத்தாலியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மார்பிள் ரொம்ப பளிங்கு மார்பிளாக கொண்டு வந்திருக்காங்க. வெளியிலலாம் அந்த மண் ராஜஸ்தான் மண், அதனால் பாருங்கள் நல்ல சிவப்பு கலராக தெரியும் கோயிலே. இந்த கோயில் கட்டுறதுக்கு டைரக்டராக இருந்தவர் புத்திஸ்ட்டு. இப்படி பல பல சிறப்பமைஞ்சது இந்த கோயில்.
சிவபுராணம்,
ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்ற கதைகளை வச்சு தான் இந்த சிற்பங்களும் சிலைகளும் செஞ்சுருக்காங்க. சின்ன சின்ன சிற்பங்கள் எல்லாம் அதை சுற்றி சுற்றி செஞ்சுருக்காங்க. இப்போ இரவு நேரம் ஆயிடுச்சு. கோயிலே அப்படியே கண்ணை கவர்ற மாதிரி ஜொலிக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. தங்க கோயில் மாதிரி மின்னுது. உள்ளேலாம் அந்த பளிங்கு பாருங்கள் எவ்வளோ மின்னுதுன்னு. இது கோயிலோட வலது பக்கம். தினமும் 7 மணிலேருந்து 7:30 மணிக்கு ஒரு ஆரத்தி நடக்குது. கங்கா தீர்த்தத்துக்கு எப்படி தினம் ஆராத்தி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் ஆராத்தி விளக்கெல்லாம் வச்சு ஆரத்தி பண்ணுறாங்க. பாப்ஸ் ஹிந்து மந்திர் டெம்பிள். கோயிலோட வலது பக்கம்தான் அந்த மாதிரி ஆரத்தி நடக்குது. 7 எமிரேட்ஸ்னால இந்த மாதிரி 7 கோபுரம் இருக்குது.
ஆரத்தி பூஜை ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. இந்த கோயிலில் ஹனுமார், ராமர், சீதா, லங்கா நகரமே காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு சிலைகளும் 3000 சிற்பிகளால் வடிவமைக்கப்பட்டிருக்கு. 2017 தொடங்கி 2024 தான் பிப்ரவரி மாதம் இந்த கோயிலை திறந்து வச்சாங்க. பிரதமர் மோடிஜி அவர்களால் இந்த கோயில் திறந்து வைக்கப்பட்டது. கோயில் திங்கக்கிழமை லீவு, மற்ற நாள் நம்ம என்றைக்கு வேணாலும் போடலாம். பாப்ஸு PAPS மத நல்லிணக்கம்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு 904 கோடி ரூபா செலவிடப்பட்டிருக்கு. இந்த கோவில் அபுதாபிக்கும் துபாய்க்கும் நடுவில் இருக்குது. பாப்ஸ் மந்திர்னு அழைக்கப்படுது. பாப்ஸ் மந்திர் ஹிந்து கோயில்.
பேபிடா இங்க பாரு.
கண்ணை கவரும் சிற்பங்களும் வண்ண வண்ண விளக்குகளோட பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் இரவு நேரத்தில். உள்ளே இருக்க பளிங்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்த்து கொண்டே இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது கோயில். ஒரு அற்புதமான இந்த கோயிலை தரிசிச்சதுக்கப்புறம் நமக்கு வெளியில் வர்றதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ நல்லா இருக்குது.
கிளம்பிட்டீங்களா?
உள்ளே போனால் ஒரு தியான மண்டபம் இருக்குது.
ஆமா.
நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரலாம். வயசானவங்க மேலே ஏற முடியாதவங்களுக்கு வீல் சேரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழேருந்து அவங்களே வீல் சேரில் மேலே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. எல்லா சிலைகளுமே இருக்குது ஓரளவு. நம்ம இந்த கோயிலோட சிறப்பே சிவன், ராமர், முருகன், ஹனுமார் இப்படி எல்லாமே சைவமும் வைணவமும் ஒன்றா இருக்கிறது தான் இந்த கோயிலோட சிறப்பு. ரெண்டுமே சங்கமிச்சிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு பேருடைய சன்னதியுமே இருக்குது. சைவர்களுடைய சன்னதியும் இருக்குது, வைணவர்களோட சன்னதியும் இருக்குது. எல்லா சிலைகளும் இருக்குது. முருகன், பிள்ளையார், ஆஞ்சநேயர், சீதாதேவி, அபுதாபியில் இருக்கிறனால, அமீரகத்தில் இருக்கிறனால ஒட்டகத்தோட சிலைங்க நிறையா இருக்குது. யானையோட சிலை, குதிரையோட சிலையும் அமீரகத்துக்கு உண்டானது, அதுவும் நிறையா இருக்குது.
இந்த தரையில் நடக்கிறப்ப நமக்கு நானோ டெக்னாலஜி மூலமாக கல்லெல்லாம் கீழே பதிச்சிருக்காங்க. அதனால நமக்கு 50 டிகிரி செல்சியஸ் 20 25 டிகிரியாக தான் தெரியும். பாதிக்கு பாதி நமக்கு வெயில் தெரியாது. அந்த மாதிரி ஒரு நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி தரை பதிச்சிருக்காங்க. இந்த கோயிலோட ஆயுட்காலம் 1000 ஆண்டுன்னு நிர்ணயிச்சிருக்காங்க. ஏன்னா கடுமையான நிலநடுக்கமோ வெப்பமோ தாக்குனாலும் இதில் தாக்காதபடிக்கு தான் இந்த கோயில் கட்டிடங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் 10,000 பேர் ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணலாம். அந்த அளவுக்கு பரப்பளவு வாய்ந்த பெரிய கோயில் இது. இன்னும் இதை சுற்றி ஸ்கூலு, கல்யாணம் பண்ணுறதுக்கு திருமண மண்டபம், நூலகம் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்குது. இந்து திருமண முறைப்படி திருமணம் செஞ்சுக்கலாம். நம்மளோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஆலத்தியில் கலந்துக்கோங்க. ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது இந்த ஆரத்தி. ஆரத்தி முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போகலாம். கோயில் தரிசனம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் போய் தூங்க போகிறோம். Thank you for.